ஒரு பாத்திரத்தில் இந்த அளவு புளியை ஊற வச்சுக்கணும். உப்பு இதுக்கு ஒரு 3 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். ஒரு 4 கப்பு தண்ணி ஊற்றி புளியை வடிகட்டி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதில் ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டுக்கணும், குழம்பு மிளகாப்பொடி. ஒரு வாணலில் ஒரு 4 ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் வடகத்தை சேர்த்துக்கணும். வடகம் நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கணும். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கணும். அது கூடவே ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதுக்கு பேர் தான் வேலைக்கீரை. இதை பறிச்சிட்டு வந்து ஆஞ்சி அலசி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் பூண்டு வதங்கினதும் இந்த வேலைக்கீரையை இது கூட சேர்த்துக்கணும். கட் பண்ணி வச்ச 2 தக்காளியும் இது கூடவே சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த வேலைக்கீரை காரக்குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. கேஸ் ட்ரபிள் இருந்தால் அதுவும் சரியாகும். உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. வெங்காயம் தக்காளி கீரை எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் கரைச்சி வச்ச புளி தண்ணியும் மிளகாப்பொடியும் அதில் சேர்த்துக்கிறோம். இதை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இறக்கிக்க வேண்டியதுதான். வேலைக்கீரை குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆகிடுது பாருங்கள்.